கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வாயிலாக உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட பேசும்படியாய் தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு 3 வசனத்தை 16, 17, 18 வசனத்தை நான் வாசிக்கேன். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆண்டவருடைய சித்தம் உங்களை குறித்து என்ன அப்படின்னு சொல்லி பைபிளில் பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதும்போது சொல்றாரு. என்ன சொல்றாரு? எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். நம்ம அநேக நேரத்தில் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியாது. நிறைய பிரச்சனை, நிறைய பாடுகள், நிறைய உபத்திரவம், நிறைய தேவைகள், வருங்காலை குறித்து ஒரு பயம், நிறைய காரியங்கள் நம்மளுடைய சந்தோஷத்தை அதை நம்ம சந்தோஷமாக இருக்க விடாதபடி அநேக துன்பங்கள், பிரச்சனைகள். ஆனால் பவுல் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்க. ஆனால் அதுக்கு அடுத்தால போட்டிருக்கு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இடைவிடாமல் ஜெபம் பண்ணீங்கன்னா எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்படி நம்ம ரிவர்ஸில் பார்க்கணும். எப்பொழுதும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணால் சந்தோஷமாக இருக்க முடியும். அது மாத்திரமல்ல, 3ஆம் வசனம் அந்த 18ஆம் வசனம் போல் எல்லாவற்றிற்காகவும், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாவற்றிற்காகவும் என வேதம் கூறுகிறது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நடக்கிறது ஒன்றும் அவர் பர்மிஷன் இல்லாமல் என்ன செய்யாது, நடக்காது. அன்பானவருடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பாதைகள் வழியாய் கடந்து வந்திருக்கேன். நான் பாலிடெக்னிக் படித்து வெளியே வரும்போது 21 பாடம் ஃபெயில். யோசிச்சு பார்க்க, ஏன் இப்படி நான் ஃபெயில் ஆனேன்னு யோசிச்சு பார்த்தேன்னா எனக்கு புரியல. ஆண்டவர் சமூகத்தை விட்டு நான் தூரமாக போன காரணத்தினால 21 பாடம் ஃபெயில் ஆகி அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு திருப்பி அந்த 21 பாடத்தையும் முடித்து பிஏ முடித்து பிஎட் முடித்து இன்றைக்கி நான் ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் யோசிச்சு பார்க்கேன், அன்னைக்கு நான் படித்து இருந்திருந்தா வேறு எங்கேயாவது ஃபாரினில் ஒரு நல்ல ஜாப்பில் இருந்திருக்கலாம். எங்கள் அப்பா துபாய் ஃபாரினில் இருந்தாங்க, அபுதாபியில் இருக்கும்போது இன்ஜினியராக இருந்ததுனால நானும் ஒரு வேளை அந்த ஜாப்புக்கு போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சித்தம், ஆண்டவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டேன்னா அது எனக்கு புரியல. ஆனால் இன்னைக்கு அது நன்மைக்கு எதுவாக நான் அப்படி இருந்ததுனால தான் இன்றைக்கி ஒரு ஊழியக்காரனாக இன்றைக்கி உங்கள் முன்னால் ஒரு வசனத்தை அறிவிக்கிறவனாக உங்கள் மத்தியில் நிற்க ஆண்டவர் என்னை கிருபை கொடுத்திருக்கிறார். அதனால் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட தேவனிடத்தில் அன்புக்குரியவர்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில் உங்களுக்கும் எனக்கும் என்ன நடந்தாலும், அது தீமையாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நன்மையாக மாற்ற முடியும். யோபு வாழ்க்கையில் பாருங்களேன், யோபு சாத்தான் சொல்கிறான், நீர் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்தீர்னு சொல்லி சாத்தான் ஏசப்பட்டு சொல்கிறான். நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்களையும் என்னையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி பிள்ளைகள், நம்முடைய வீடு, நம்முடைய கார், பைக்கு, நமக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி அவர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். அவர் பர்மிஷன் இல்லாமல் பிசாசு நம்மளை தொட முடியாது. அதனால் இந்த நாளில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், எல்லாவற்றிற்காகவும் சோத்திரம் பண்ணுங்க. பைபிள் அப்படிதான் சொல்லுது, எல்லாவற்றிற்காகவும் சோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே அழகா போட்டிருக்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தம். ஆண்டவர் தான் ஆசைப்படுறார், நீங்க எல்லாவற்றுக்கும் சோத்திரம் பண்ணு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணு. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தனைகளையும் உங்கள் இருதயங்களையும் ஆண்டு கொள்ளும் சொல்லி வேதவசனம் கூறுகிறது. ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு வசனம் போட்டிருக்கு, அதையும் வாசிக்கேன். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். யாராவது உங்களுக்கு தீமை செய்கிறாங்களா, அவங்களுக்கு மறுபடியும் தீமை செய்யாதுன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஏசப்பா கற்றுக் கொடுக்காங்க, ஒரு உங்களுக்கு தீமை செஞ்சால் அவனுக்கு மறுபடியும் என்ன செய்யாத, தீமை செய்யாத. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். நான் சொல்றேன், தேவனால் அழைக்கப்பட்டவர்களே, நம்மெல்லாம் தேவனால் அழைக்கப்பட்ட பிள்ளைகள். வேதம் கூறுகிறது, எப்பொழுதும் நன்மை செய்ய நாடணுமா? எப்பொழுதும். யார் நமக்கு தீமை செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்களை சபிக்காதபடி அவங்களுக்கு நன்மை செய்யும் போது நிச்சயமா சொல்றேன், அவர்கள் மூலமாய் நம் மூலமாய் தேவன் மகிமைப்படுவார். அவர்களையும் கர்த்தர் இரட்சிப்புக்குள்ளே நடத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அன்பானவர்கள், இந்த நாளிலும் கூட ஒரே ஒரு காரியம் அதில் போட்டிருக்கு, அழகா போட்டிருக்கு, ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். யாருக்கும் தீமை செய்யாதீங்க, ஒரு நபருக்கு கூட தீமை செய்யாதபடி. ஏசப்பா நமக்கு நம்மளுடைய பாவங்களை எப்படி மன்னிச்சாரோ அதே போல நீங்களும் அவருடைய பாவங்களை மன்னிங்க. நிச்சயமா சொல்றேன், அப்பொழுது நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். எல்லாவற்றுக்கும் சோத்திரம் செய்யும் போது நிச்சயமாக நம்முடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து நம்மளுடைய எல்லா உத்தரவுங்களுக்கும் நம்மளை நீங்களாக்கி ரட்சிப்பாராம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனாலும் அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார் என்று வேதம் கூறுகிறது.
ஆபத்து நாட்களில் நீங்க ஏசப்பா நோக்கி கூப்பிடும்போது அவர் சொல்றாரு, ஆபத்து நாட்களில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆபத்து வரும், பிரச்சனைகள் வரும். வரும்போது கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்களை விடுவிப்பார். நிச்சயமாக நான் சொல்றேன், அவர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு நல்ல தேவன் உண்டு. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பாதையில நடந்து நான் யோசிச்சு பாருங்க, கடந்து வந்த பாதைகள் முழுவதும் ஆண்டவர் எவ்வளவு கண்ணின் மணியை போல, பைபிள் அழகா போட்டு கண்ணின் மணியை போல நம்மளை பாதுகாத்திருக்கிறார். நம்மளுக்கு ஒரு நிச்சயம் உண்டு, என் ஜெபத்தை கேட்கிறவர் என் ஏசப்பா. அவருக்கு ஒரு பேரே ஜெபத்தை கேட்கிறவராம். நான் சொல்றேன், உங்களுடைய எல்லா காரியங்களையும் கொடுத்து சோத்திரம் மட்டும் பண்ணுங்க. ஏசப்பா எனக்கு இது தேவை, உமக்கு சோத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லி பாருங்க. இந்த காரியங்கள் எனக்கு தேவை ஏசப்பா, உமக்கு சோத்திரம் அப்படின்னு சொல்லி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நிச்சயமா சொல்றேன், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பாருங்க. எனக்கு தெரியும், ஒரு 15 வயது வருடங்களுக்கு முன்பதாக, 15 to 20 வருடங்களுக்கு முன்பதாக நான் ஒரு காரில் ஒரு வசனத்தை பார்த்தேன். மூளை செய்யாதது முழங்கால் செய்யுமா. ஆண்டவர் சமூகத்தில் நம்ம மூளையை கொண்டு யோசிக்கிறதை காட்டிலும் முழங்கால் போட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவர் வேதம் கூறுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான். ஆண்டவர் அதிகாலையில் தேடி பாருங்க, ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்களுக்கு பதில் கொடுத்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளே, மறுபடியுமா சொல்றேன், வேதம் கூறுகிறபடி எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றுக்காக சோத்திரம் பண்ணுங்க. நீங்க சோத்திரம் மட்டும் பண்ணி பாருங்க. எனக்கு ஒரு தேவை இருந்துச்சு. இந்த மே மாதம் எப்படி நாங்கள் சண்டே கிளாஸ் நடத்த போகிறோம், பிபிஎஸ் நடத்தணும், கையில் கொஞ்சம் கூட காசே இல்லை, எப்படி நடத்த போகிறோம்னு சொல்லி சிந்தித்து கொண்டு இருக்கும்போது நான் சொல்கிறேன், ஆண்டவருக்கு சோத்திரம் மட்டும் ஏசப்பா நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணி விடும்போது எங்கள் ரோட்டில் ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சுருந்தோம். அதை ஒருத்தர், அவர் யார் அப்படின்னா கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர், பெங்களூர் சேர்ந்தவர். அவருக்கு தமிழ் தெரியாது. அந்த கட் அவுட்டை மட்டும் பார்த்துட்டு அதில் உள்ள நம்பரை பார்த்துட்டு ஏதோ கிறிஸ்தவ மீட்டிங்னு நினச்சி எங்களுக்கு ஃபோன் அடித்தார். பிரதர், அந்த மீட்டிங்க்கு வரலாமா? கண்டிப்பாக, ஆல்வேஸ் welcome, நீங்கள் வாங்க பிரதர் அப்படின்னா குடும்பமாக வந்தார். நான் என்கிட்ட பேசணும்னு நான் பேசும்போது அன்றைக்கி பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அவரை ரிசீவ் மட்டும் பண்ணிட்டு உட்கார வச்சேன். முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து திடீர்னு ஃபோன் அடித்து ஒரு இடத்துக்கு வர சொன்னார். அவர் சொன்னார், இந்தாங்க பிரதர், நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏசப்பா அவங்கள்ட்ட அந்த காணிக்கை கொடுக்க சொன்னார் சொல்லி தந்தார். நான் சொன்னேன், நம்ம ஏசப்பா நம்ம தேவைகளெல்லாம் சந்திக்கிறவர். அது யாருன்னே தெரியாது, அவரை நான் கேட்கல. ஆனாலும் பாருங்க, எங்கேயோ போயிட்டு இருந்தவரை நமக்கு, நான் சொல்கிறேன், நம்ம தேவன் அற்புதங்களின் தேவன். அல்லேலூயா. அவர் பேர் இன்னொரு பேருன்னா, என்னை காண்கிறவரை நான் விடுதலை கண்டேன் என்று சொல்லி ஆகார் சொல்றா. நீர் என்னை காண்கிற தேவன். ஆண்டவருக்கு ஒரு பேர் கொடுக்க ஆகார், நீர் என்னை காண்கிற தேவன். ஏசப்பாவுக்கு ஒரு பேர் காண்கிற தேவனா. நம்மளை அவர் கண்ணை மூடிட்டு இல்லை, கண்ணை திறந்துட்டு நம்ம எப்பவும் பார்க்கிற தேவன். ஒருவேளை மனிதர்கள் நம்ம மறந்துருக்கலாம், ஆனால் ஆண்டவர் நம்மளை ஒரு நாளும் மறக்காத தேவன். அதனால இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை சந்தோஷமா இருங்க. ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார்.
அவர் உங்களை காண்கிற தேவன். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியுதை காட்டிலும் அவருக்கு தெரியும். என் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். நம்மளாம் யாருன்னா பொல்லாதவர்களை நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிற போது நம்ம பிள்ளைகளுக்கு நல்லா இருக்கும்னு நினைப்போம். அதை காட்டிலும் ஏசப்பா நிச்சயமா நான் சொல்றேன், நம்மளை ஆசீர்வதிப்பா. கண்களை மூடி நான் ஜெபிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காயும் உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீங்க சொல்லியிருக்கீங்க, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். எப்பொழுதும் நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க, உம்மோடு நாங்கள் சந்தோஷமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. இடைவிடாமல் ஜெபம் செய்ய எல்லாவற்றிற்காகவும் சோத்திரம் செய்யக்கூடிய கிருபைகளை தாங்கப்பா. நீர் அதான் எங்களை உண்டாக்குன நோக்கமே அதான் இயேசு சுவாமி. அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்ற உதவி செய்யுங்கப்பா. உங்களுடைய சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற பிள்ளைகளாக காணப்பட உதவி செய்யுங்க. நாங்கள் யாருக்கும் தீமை செய்யாதபடி நன்மை மாத்திரம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த நாளிலிருந்து இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நாங்கள் யாருக்கும் தீமை செய்யக்கூடாது, நன்மை மாத்திரம் செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களை ஆசீர்வதிங்க. சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பும்படியாய் செபிக்கிறோம். வீட்டிலே குழப்பங்கள், சண்டை, பிரச்சனை என்று தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காயும் துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பீராக. உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய சந்தோஷத்தினாலும் உம்முடைய சமாதானத்தினாலும் உம்முடைய காருண்யத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா, என் நாமத்தினால என்ன கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்கீங்க. இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை சத்தத்தை கேட்கிற, ஜெபித்து கொண்டிருக்கிற, ஜெபிக்க போகிற எல்லா பிள்ளைகளுக்காக உமக்கு சோதரம். எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வசனத்தினால கர்த்தரை ஆசீர்வதிக்க முடியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். நாங்கள் உண்மையே நாங்கள் ஆண்டவரை எப்பொழுதும் ஆண்டவரே மகிமைப்படுத்துகிறவர்களாக, உயர்த்துகிறவர்களாக காணப்பட உதவி செய்யுங்க. எங்களை ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான சகோதரர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, எல்லாவற்றிற்காகவும் சோத்திரம் பண்ணுங்க. அப்பொழுது ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய வசனத்திற்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது நிச்சயமாக ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களை பெருகவே பெருக பண்ணுவாராக. அப்படியாய் உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். Okay, God bless you.